ஏற பூட்டி மண்ணில் உழைக்கும் நம்ம உழவர்க்கெல்லாம் முதல் வணக்கம். மாட்டுக்கும் மண்ணுக்கும் கதிரவனுக்கும் நன்றி சொல்லும் எங்க கொண்டாட்டம் தான். பொங்கல் பொங்கல் இப்போது இங்கே ஆட்டம் தான் போடும் காலேஜ் பசங்க. பொங்கல் பொங்கல் போகிக்கு பொங்கல் கொண்டாட்டமா நாங்க இருப்போமுங்க. காக்கையங்கால தூக்கண்டால வாடி வாசல் கதவு திறந்தாச்சுடா. கீழடி வேறு சொல்லுது பாரு, பூமிக்கு தலைமகன் தமிழான் தாண்டா. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. பெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல. பட்டியில் அடங்கும் ஆட்டம் போல வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்ல. பெட்டியா சுத்துற வேலை இல்ல, கொடி கட்டித்தான் பறக்கணும் வானத்துல. பாட்டுக்கும் பாட்டு மாட்டுக்கும் பாட்டு போட்டது நம்ம பாட்டத்தாண்டா. பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் தமிழ் சொல்லும் நல்ல சமதர்மம் தாண்டா. பொங்கலோ பொங்கல் இப்போது இங்கே ஆட்டந்தான் போடும் காலேஜ் பசங்க. பொங்கலோ பொங்கல் சூரிய பொங்கல் கொண்டாட்டமா நாங்க இருப்போமுங்க. காங்கேயங்கால தூக்கண்டால வாடி வாசல் கதவு திறந்தாச்சுடா. கீழடி வேறு சொல்லுது பாரு, பூமிக்கு தலைமகன் தமிழன் தாண்டா.
நமது தேடல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபது ஒன்று இருபத்தி ஐந்து மணவை குயின்ஸ் ரோட்டரி சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் ஆசை தாய் திட்டம் மிக சிறப்பாக அமயபுரம் அருகில் உள்ள மயிலாப்பூர் கிராமத்தில் நடைபெற்றது. தளிர் கலைக்குழுவின் இசையுடன் விழா தொடங்கி ஊர் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் ஆசைத்தாய் திட்டத்தின் மூலம் வயது முதிர்ந்த ஆதரவற்ற முதியோர்களுக்கு போர்வைகள் மற்றும் மளிகை பொருட்கள் அடங்கிய பெட்டகம் வழங்கியும் சிறப்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நிகழ்வு தலைவர் ஆர் டி என் கருணா செல்வம், நிகழ்வு செயலாளர் ஆர் டி என் கீதா, துணை ஆளுநர் R T N doctor Shobana Anand மற்றும் மணப்பாறை ரோட்டரி சங்க தலைவர் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் மணவை குயின்ஸ் சங்க தலைவர் ஆர் டி என் சுகந்தி போஸ்கோ, செயலாளர் ஆர் டி என் ஜெர்லின் மற்றும் பொருளாளர் ஆர் டி என் சிவசங்கரி மற்றும் கல்வியாளர்கள், ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டு விழா இனிதே நிறைவுற்றது. என்றும் மக்கள் பணியில் நர்ச்சர் அறக்கட்டளை மக்கள் தொடர்பு அலுவலர் மற்றும் நமது தேடல் திருச்சி மாவட்டம் மணப்பாறை தொகுதி செய்தியாளர் ஜெயச்சந்திரன். தொடர்புக்கு ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று நான்கு.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, தமிழ்நாடு குலுங்கிட கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின, நன்மை கண்டோம் என்று கும்மியடி. வீட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று நீ இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர் தலை கவிழ்த்தார்.
பொங்கல் பொங்கல் இப்போது இங்கே ஆட்டம்.